சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே நேட்டோ நாடுகளுக்கு ரஷ்ய அதிபர் புதின் எச்சரிக்கை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. அமெரிக்கா தலைமையிலான நேட்டோ நாடுகளின் கூட்டமைப்பில் உக்ரைன் சேருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்த ரஷ்யா கடந்த 2022 அந்த நாடு மீது போர் தொடுத்தது. உக்ரைனை எளிதில் கைப்பற்றி விடலாம் என நினைத்து போரை தொடங்கிய ரஷ்யாவிற்கு ஏமாற்றமே மிஞ்சி இருக்கின்றது. அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் ஆயுதங்கள், நிதி உதவிகள் அளிப்பதால் ரஷ்யாவிற்கு கடும் சவாலை உக்ரைன் அளித்து வருகின்றது. இதனால் 2 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த போர் நீடித்து வருகின்றது. இதனிடையே இந்த போரின் போக்கு தற்போது ரஷ்யாவிற்கு சாதகமாக சென்று கொண்டு இருக்கின்றது. இதன் காரணமாக இந்த போரில் தங்கள் இலக்கை எட்டுவதற்கு அணு ஆயுதத்தை பயன்படுத்துவதற்கான தேவை இருக்காது என ரஷ்ய அதிபர் புதின் தெரிவித்துள்ளார். அதே சமயம் ரஷ்யா அணு ஆயுதத்தை பயன்படுத்தாது என மேற்கத்திய நாடுகள் எண்ணுவது தவறு என்று புதின் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனுக்கு ஆயுத உதவி செய்வதில் நேட்டோ நாடுகள் தங்கள் எல்லையை மீறிவிட வேண்டாம் என்று தெரிவித்துள்ள புதின், ரஷ்யாவுடன் மோதல் ஏற்பட்டால் இந்த போர் விரைவில் அணு ஆயுத போராக மாறிவிடும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேல் வான்வெளி தாக்குதலில் 7 பாலஸ்தீனியர்கள் பலி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. பாலஸ்தீனத்தின் காசா நகரில் இஸ்ரேல் படையினர் கடந்த 7 மாதங்களாக தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இதில் அப்பாவி பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்டவர்கள் 38,000 பேர் வரை பலியாகிவிட்டனர். இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை நகரமான ஜெனினில் உள்ள ஒரு கட்டடத்தில் பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக கூறி இஸ்ரேல் வான்வெளி தாக்குதலில் ஈடுபட்டது. மேலும் அந்த வீட்டை சுற்றி வளைத்த இஸ்ரேல் ராணுவத்தினர் சரமாரியாக துப்பாக்கியால் சுட்டனர். இந்த தாக்குதலில் 7 பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்ததாக பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காசா அமைதிக்கான பேச்சுவார்த்தை குறித்து தாங்கள் நம்பிக்கையுடன் இருப்பதாக பாலஸ்தீனியர்கள் தெரிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. தற்போது நடைபெற்று வருகின்ற காசா அமைதிக்கான பேச்சுவார்த்தை குறித்து தாங்கள் நம்பிக்கையுடன் இருப்பதாக பாலஸ்தீனியர்கள் தெரிவித்துள்ளனர். அதன்படி ரபா மற்றும் கான்யூனிஸ் போரில் வாழ்ந்து காசாவாசியான மன்சூன் ஷவுமன் என்பவர் காசாவிற்குள்ளும் வெளியிலும் உள்ள பாலஸ்தீன மக்கள் கத்தாரின் தோகாவில் நடைபெற்ற போர் நிறுத்த பேச்சுக்கள் குறித்து சற்று நம்பிக்கையுடன் இருப்பதாக கூறியுள்ளார். பாலஸ்தீன பேச்சுவார்த்தை குழுவிற்கு நெருக்கமான வட்டாரங்கள் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதை தடுக்கும் முயற்சிகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீண்டகால போர் நிறுத்தத்திற்கு ஈடாக அக்டோபர் 7 அன்று கைப்பற்றப்பட்ட இஸ்ரேலிய வீரர்களை விடுப்பது, காசா முழுவதிலும் இருந்து இஸ்ரேலிய துருப்புக்களை திரும்ப பெறுவது மற்றும் அனைத்து எல்லைகளையும் திறப்பது ஆகியவை இதில் அடங்கும் என்று அவர் மேலும் கூறினார். பேச்சுவார்த்தைகள் இன்னும் எந்த உடன்பாடுகளையும் ஏற்படுத்தவில்லை. ஆனால் விஷயங்கள் முன்பு இருந்ததை விட நிச்சயமாக மிகவும் நம்பிக்கைக்கு உரியவை என நம்புவதாக ஷௌமன் கூறியுள்ளார்.
2 மில்லியனை எட்டியுள்ள காசா பகுதியிலிருந்து இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேல் கமாஸ் மோதல் காரணமாக காசா பகுதியிலிருந்து இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை 2 மில்லியனை எட்டியுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த எண்ணிக்கை காசா பகுதியில் வசிக்கும் சனத்தொகையில் சுமார் 80% என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அண்மைய நாட்களில் மேலும் 1 மில்லியன் மக்கள் தாக்குதல்களால் இடம்பெயர்ந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த பகுதிகளுக்கு உதவி கிடைக்காததால் இடம்பெயர்ந்த மக்களுக்கு உணவு, மருந்து, தங்குமிட வசதிகள் வழங்குவது கடும் நெருக்கடியாக மாறியுள்ளதாகவும் ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. தென்கொரியாவில் எதிர்க்கட்சி தலைவரை கத்தியால் குத்தியவருக்கு 15 ஆண்டுகள் சிறை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. தென்கொரியாவில் எதிர்க்கட்சியான லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சி தலைவர் லீ ஜே மிஜுங் இவர் கடந்த ஜனவரி மாதம் தென்கிழக்கு பிராந்தியமான பூசன் நகரில் தேர்தல் பிரச்சாரத்திற்காக சென்றிருந்தார். பின்னர் அங்குள்ள விமான நிலையத்தில் அவர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது 60 வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் அவரிடம் கையெழுத்து கேட்பது போல் சென்று திடீரென கத்தியால் சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் அவர் இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்தார். இதனையடுத்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அவர் தீவிர சிகிச்சைகளுக்கு பிறகு வீடு திரும்பியுள்ளார். இதற்கிடையே அங்கிருந்த போலீசார் தாக்குதல் நடத்திய நபரை உடனடியாக கைது செய்தனர். இது தொடர்பான வழக்கு கோர்ட்டில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கின் விசாரணை தற்போது முடிவடைந்த நிலையில் அவருக்கு 15 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து கோர்ட் தீர்ப்பு அளித்துள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.